Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வேளையிலும் கூட எங்கள் கில்கால் தேவ சபையை ஊழியங்களை கடந்த பத்து வருடங்களாக தேவனுடைய அனுக்கிரகத்தை கொண்டு இதை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த பத்து வருடங்களாக ஒரு வாடகையில் தான் இந்த திருச்சபையை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். தற்போது நாங்கள் நடத்தி வருகிறதான இந்த திருச்சபையின் இடத்தின் உரிமையாளர் இந்த இடத்தை காலி செய்து தருமாறு கேட்டுக்கொண்டதால் நாங்கள் நம்முடைய திருச்சபைக்காக ஒரு இடத்தை கிரயத்திற்கு கொள்ளவும் அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டவும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிறதான அன்பான தேவ ஜனங்களே, தயவாய் உங்களுடைய காணிக்கைகளை உதாரத்துவமாகவும் உற்சாகமாகவும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி எங்கள் ஊழியத்தை தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டார் என்று சொன்னால் திரையிலே தெரிகிறதான இந்த கியூஆர் கோட் மற்றும் வங்கி கணக்கின் விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு பார்த்து அதிலே உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கைகளை உற்சாகமாக அனுப்பி இந்த ஊழியத்தை தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அனுப்புகிறதான அந்த காணிக்கை நிமித்தம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இதை பார்த்து கொண்டிருக்கிறதான அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.